ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு டவுட்டு கேட்க போகிறேன் மக்களை. இந்த ஏசி வந்து இது வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஏசி இந்த வீட்டுக்கு இல்லை, இந்த வீட்டில் வச்சு. ஆனால் இந்த ஏசி வாங்கி 30 வருஷம் ஆகுது. ஏற்கனவே நாங்கள் பழைய வீட்டில் வச்சுருந்தது. இப்போது வந்து இந்த வீட்டுக்கு வந்து 2010இல் இந்த வீடு கட்டினது. அப்போ இந்த விண்டோ ஏசி அந்த பழைய வீட்டில் இருந்து கொண்டு வந்து இந்த புது வீட்டில் வச்சோம். இப்போ இந்த ஏசி வீணாக போயிடுச்சு. வீணாக போன பிறகு இப்போ இந்த ஏசி, இந்த வீட்டு ஏசி, இந்த மேலே உள்ள ஏசி மேலேயே வச்சுருக்கோம். இப்போ இந்த ஏசி எங்கே இங்கேயே இடத்துல இருக்கலாமா, வேறு இடத்துல கழட்டி வைக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இது எப்படி இங்கேயே இருக்கட்டுமா, வேறு இடத்துல கழட்டி வைக்கலாமா அப்படின்ட்டு. அது மேலேயும் இந்த விண்டோ ஏசி கீழேயும் இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியலை, குழப்பத்தில் இருக்கிறோம். எப்படி இங்கேயே இருக்கலாமா, வேறு இடத்துல கழட்டி வைக்கலாமான்னு நீங்களே சொல்லுங்கள் மக்களே. மக்களே, இப்படி தான் துணிமணிலாம் அடுக்கி வச்சுருக்கேன். நான் நல்லா அடுக்கி வச்சுருக்கேனா? நீங்கள்லாம் இப்படி தானே பீரோவில் அடுக்கி வச்சுருக்கீங்க? அழகாக அடுக்கி வச்சுருக்கேனா என்னன்னு தெரியலையே துணிமணிலாம். இது கொஞ்சம் இடம் பத்தலை, அதனால் இந்த இடுக்கில் இப்படின்னு வந்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கம்பி சாரி. இப்படி அடுக்கியிருக்கேன்னு தெரியல. நிறைய புடவையை நான் வெளியாக்கிட்டேன், எல்லாம் கொடுத்துட்டேன், வேண்டாத புடவையெல்லாம் கொடுத்துட்டேன். இதெல்லாம் தைலங்கள் இருக்குது. இது வந்து காப்பி, சுக்கு காப்பி மக்களே. இது வெறும் வெறும் வயிற்றுல காலையில் இதில் எல்லாமே மல்லி கில்லி நாட்டு பொருள் எல்லா பொருள்களும் இதில் கலந்துருக்குது. இந்த இருக்கு போட்டு புதினாவா நிறைய கலந்துருக்குது. காப்பியை குடித்தா நல்லாயிருக்கும், இது சூப்பராக இருக்கும். ஷாம்பு இருக்குது, வேறு என்ன இருக்குது? இது கடல் பாசி, ரொம்ப பெரிய பேக்கெட்டாக இருக்குது. இது ஓட்ஸு, இது உப்புமா கிண்டி சாப்பிட்லாம், கஞ்சியும் காய்ச்சி குடிக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டுக்காரங்க துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தது ஜீரகம்.
இந்த போஸ்டர் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது மக்களை. நான் என்ன செய்வேன் தெரியல. இது வந்து கருப்பு திராட்சைன்னு நினைக்கிறேன். இதுவும் கருப்பு திராட்சை. இதெல்லாம் அங்கே உள்ள சேமியா. இதெல்லாம் குடிச்சாச்சு, ஓரளவு குடிச்சிட்டோம் காய்ச்சி காய்ச்சி. ஏலக்காய் மீன் கிடக்குல. பாதாம் பருப்பு, பாதாம் பிஸ்தா ஃப்ரிட்ஜில் கிடக்கு. மக்களே, இந்த தைலம் தேய்ச்சோம்டா நல்லா வலி கேட்குது. கால் வலிக்கு, தலை வலிக்கு, கை வலி எல்லாமே நல்லா கேட்குது. இந்த தைலம் தேய்ச்சோம்டா. இதோட விலை வந்து 5 கிராம், 9 கிராம், 9 ரூபா 50 பைசான்னு வச்சுங்களேன். 10 ரூபான்னு வச்சுட்டாலும் ஊர் காசுக்கு வந்து இது 200 ரூபா கிட்டத்தட்ட வருது ஒரு பாட்டிலு. நல்லா வலி கேட்கும். அங்கேருந்து அவங்க கொண்டு வந்தது தான். நல்லா சூப்பராக வலி கேட்குங்க இந்த தைலம். இந்த பாட்டில் டானிக்கை எனக்கு கால் வலிக்கு டாக்டர் எழுதி கொடுத்தாங்க. சத்துக்கு இந்த டானிக்காக குடிக்கிறேன். உடம்பு தெம்புக்கு நீங்கள் இந்த மாதிரி சத்து டானிக் வாங்கி குடிங்க மக்களே. இப்படி தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்க வெளியில் போயிட்டாங்க. இப்படி தான் இருக்குது பாருங்கள். வீடே நல்லா இல்லை பாருங்கள், ஓன் இருக்குது வீடு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.